أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون. صدق الله العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய நாளில் வெகு விரைவாக பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜும்மாவினுடைய எல்லா அமல்களையும் பரிபூர்ணமாக செய்து நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதன் சாதிப்பதற்கு, வெற்றி அடைவதற்கு நம்முடைய இடங்கள், நம்மை சுற்றி உள்ள சூழல், அமைப்புகள் ஒரு காரணமாக இருக்கும். வெற்றி அடைந்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு லக்கிலே வெற்றி அடைந்தவர்கள் அல்ல. நீங்க கேட்டா சொல்லுவாங்க, என்னை சுற்றி உள்ள சூழல் சரியாக இருந்தது, அதனால் நான் சாதித்து விட்டேன். சூழலும் அங்கு இருக்கக்கூடிய அந்த இடத்தினுடைய அமைப்புகளும் ஒரு மனிதனை வெற்றி அடைய செய்கிறது. சூழல் சரியில்லைன்னு சொன்னால் அங்க என்ன ஆகும்? அவரால் வெற்றி பெறவே முடியாது. சூழல் அமையவில்லை என்று சொன்னால் வெற்றி பெற முடியாது. அப்படி வெற்றி பெறாத அந்த மனிதத்தை கேட்டா சொல்லுவாரு, என்னை சுற்றி உள்ள மாஹூல் சூழ்நிலை சரியில்லை, அதனால் நான் தோல்வி அடைந்து விட்டேன். இது அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
இப்ப சூழல் என்று பார்த்தோமேயானால் இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை நல்ல சூழல் அமைந்திருக்கிறது. அற்புதமான பள்ளிவாசல், அற்புதமான பொருளாதாரங்கள், அமல் செய்யக்கூடிய ஒரு இலகுவான முறை, சூழல் சரியாக இருக்கிறது. ஆனால் இந்த சூழலை இந்த மனிதர்கள் ஈமான் கொண்டவர்கள் பயன்படுத்துகிறார்களா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அதனால்தான் அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? குர்ஆன்ல ஒரு ரெண்டு நபர் நமக்கு உதாரணமா சொல்றான். அந்த இரண்டு நபர்களில் ஒருவர் ஒரு பெண். அந்த பெண்ணுடைய நடந்த வரலாற்றை அல்லாஹ் நமக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றார். எப்படிப்பட்ட பெண் தெரியுமா? அரசவையிலே மிக செல்வ சீமாட்டியாக வாழ்ந்த ஒரு பெண். அவர்கள் அழைத்தால் பல நபர்கள் அழைப்புக்கு வருவார்கள் பணி செய்வதற்காக. தங்க தட்டிலே சாப்பிடக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் செல்வாக்காக வாழ்ந்த ஒரு பெண். அந்த பெண்ணை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணினுடைய கணவர் ஒரு காஃபிர், ஒரு இறை நிராகரிப்பாளர். அப்படி இருந்தும் அந்த பெண்ணினுடைய மிகப்பெரிய ஒரு ஈமானுடைய பலம் அல்லாஹ் குர்ஆனிலே இடம்பெற செய்து, லரபல்லாஹு மஸலுல் லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட அல்லாஹ்வை நம்பக்கூடிய அந்த மனிதர்களுக்கு இந்த பெண் ஒரு உதாரணம். அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களுக்கு இந்த பெண் ஒரு உதாரணம். எப்படிப்பட்ட பெண்? அரசவையிலே வாழ்ந்த, தங்க கட்டிலிலே தூங்கிய, பல நபர்களை பணியாட்களாக அமைத்திருக்கக்கூடிய, உலக தலைவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய அந்த தலைவர் ஒரு இறை நிராகரிப்பாளர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படிப்பட்ட அந்த பெண், அவர்களுக்குரிய சூழல் எப்படி இருந்தது? அவர்கள் தொழணும்னு சொன்னால் தொழ முடியாது. ஏன்? அவருடைய கணவர் அதற்கு ஒத்துக்க மாட்டார். நோன்பு வைக்கணுமா? நோன்பு வைக்க அவருடைய கணவர் அனுமதிக்க மாட்டார். நோன்புன்னு சொன்னா என்ன செய்வாங்க? ஒரு இறை மறுப்பாளர் நம்முடைய கணவராக இருந்தா என்ன செய்வாரு? கறி வாங்கிட்டு வந்து கொடுப்பாரா? நோன்பு வைங்க. மீன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரா? நோன்பு வைங்க. நோன்பு திறக்கணும், வடை சம்சாரம் வாங்கி கொடுப்பாங்களா? கொஞ்ச நாள் செய்வாங்க, இறக்கத்துல தொடர்ச்சியா செய்வாங்களா? ஒரு வெறுப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனைவி, தொழுவதற்கு மறுப்பு செய்யக்கூடிய கணவர், நோன்பு வைத்தால் மறுக்கக்கூடிய கணவர், அது மட்டுமல்லாமல் ஈமான் யாரெல்லாம் கொண்டிருக்காங்கன்னு தெரியுதோ அவர்களை எல்லாம் அடியோடு அழிக்கக்கூடிய ஒரு கணவர்.
5 லட்சம் குழந்தைகளை கொன்றவர். ஒரு குழந்தை இரண்டு குழந்தை அல்ல, எத்தனை குழந்தை? 5 லட்சம் குழந்தைகளை கொன்ற கணவர். அப்ப எப்படிப்பட்ட சூழல் இருக்கும்? கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நமக்கு அழகான பள்ளிவாசல், மார்க்கத்தை லேசா சொல்றதுக்கு ஆலிம்கள், விளக்கம் சொல்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள், ரொம்ப வசதியான ஒரு வாழ்க்கை, வேலைக்கு உணவு, சூழல் சரியா இருக்குது, ஆனால் ஈமான் இல்லை. அந்த பெண்ணிடத்திலே சூழல் இல்லை, ஆனால் ஈமான் இருந்தது. அதனால்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்கி, லரபல்லாஹு மஸலு லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களே, இந்த பெண் உங்களுக்கு ஒரு உதாரணம். எதுல உதாரணம்? சூழலே இல்லாமலும் ஒருவர் ஈமான் கொள்ள முடியும். சூழல் தேவையில்லை, மாஹூல் தேவையில்லை, ஈமானும் கொள்ள முடியும், அல்லாஹ்வுடைய உதவியும் பெற முடியும். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பெண்தான் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்கள். எவ்வளவு நெருக்கடியான வாழ்க்கையா இருந்திருக்கும். ஃபிரௌன் மாதிரி ஒரு கொடூரமான மனிதர் உலகத்திலே கிடையாது, உலகத்திலே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதருடைய வீட்டுக்குள்ளேயே இருந்து அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று ஈமானை வலுவாக்கியதன் காரணமாக பின்வந்த இந்த சமுதாயத்திற்கு பெரிய ஒரு உதாரணமாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், லரபல்லாஹு மஸலு லில்லதீன ஆமனு ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். ஃபிரௌனுடைய மனைவிதான் உங்களுக்கு ஒரு உதாரணம். கண்ணியமானவர்களே, இப்ப அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான மனிதன், எதுக்கு இது சொல்றேன்னு சொன்னா, அடுத்து ரமலான் வருது. ரமலான்ல அமல் செய்யணும், இரவெல்லாம் நிக்கணும், தொழுகணும், பகல்ல நோன்பு வைக்கணும். இப்ப நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் 20 ரக்காயத், அது ஒரு பெரிய குழப்பம், அதை நம்ம பேச வேண்டாம். எத்தனை ரக்காயத்து வேண்டும் என்றாலும் தொழுது கொள்ளுங்கள், இரவு முழுவதும் தொழுகுங்கள். யாரும் அல்லாஹ் சொல்லல நீங்க இவ்வளவு நேரம் தான் தொழணும் அல்லாஹ் குறிப்பிடல. ஃபஸ்ஜூத் வக்தரிப், சஜிதா செய்ய அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். அது இரவு முழுவதும் இருந்தாலும் சரி. அதனால நம்ம அந்த எண்ணிக்கைக்குள்ளே நாம வர வேண்டாம். இப்ப தராவியை தொழுகிறோம், நம்ம மக்களுடைய கருத்து என்ன? ஹஸரத் ரொம்ப நேரம் நிற்க முடியல, கை காலெல்லாம் நடுக்கம் வந்துருது, ஒரு ஜும்மாவுடைய பயான் ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிடுச்சுன்னு சொன்னா எனக்கு பசி வந்துருது சொல்றோமா இல்லையா? அப்ப அந்த நல்ல சூழலிலும் கூட அமல்களுடைய விஷயத்துல நாம பார்த்தோம்னு சொன்னா கை கால் நடுக்கம், தலைவலி, பசி எல்லாமே அமல்ல மட்டும்தான் ஏற்படும். ஆனால் ஃபிரௌனுடைய மனைவிக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்திருந்தான். வசதி நினைச்சிருந்தா ஒரு குஃபுர்ல இருந்து சுகமா வாழ்ந்திருக்கலாம். அவர்கள் அந்த வாழ்க்கையை விரும்பவில்லை.
அந்த கஷ்டம், அந்த சூழலை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈமான் கொண்டார்கள். இப்ப ஃபிரௌனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுங்க? என்ன ஆகும்? உடனே என்ன செஞ்சா தெரியுமா? 5 லட்சம் குழந்தைகளை கொன்ற நான் ஒருவர் ஈமான் கொண்டு விட்டார் என்று தெரிந்தாலே அவரை கொல்வதை ருசிச்சு ரசிச்சு கொள்ளக்கூடிய ஃபிரௌன் ரொம்ப ரசனையோடு கொள்வார். அப்ப தன்னுடைய மனைவி இதை தப்பு செஞ்சிருக்கிறாங்க, என்ன நடந்திருக்கும்? ஒரு 4 குச்சி எடுத்துட்டு வர சொன்னான். தன்னுடைய மனைவியை நிர்வாணமாக எல்லோருக்கும் முன்னிலையிலே ஒரு துணி கூட இல்லாமல் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், கொடுமை செய்யப்பட்டது, கொண்டு வந்து நிப்பாட்டப்பட்டது. கண்ணியமானவர்களே, அந்த நேரத்திலே பல நபர்களை வைத்து கொடுமை செய்யப்பட்டது. கடுமையான வெயில், 2 கையும் 2 குச்சியில கட்டப்பட்டுருச்சு, 2 காலையும் 2 குச்சியில கட்டப்பட்டுருச்சு. தாகத்தின் காரணமாக உயிர் பிரியக்கூடிய அந்த மோசமான நிலை. இதை விடவா நமக்கு கஷ்டம் வந்துட போகுது? இதை விட நாம கஷ்டப்பட்டு அமல் செஞ்சிருக்க போறோம்? கண்ணியமானவர்களே, எல்லோருடைய முன்னிலையிலே தன்னுடைய மனைவியை கொடுமை செய்தான் ஃபிரௌன். ஈமானை விடவில்லை, ஈமானை விடவில்லை. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அப்படியே மேல பார்த்து அவர்கள் செய்த துவாவையும் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இது காலத் ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. அற்புதமான ஒரு துவா. யா அல்லாஹ், இன்னைக்கும் அந்த ஆயத்தை ஓதும் போது நமக்கு உள்ளத்துல ஒரு வலி ஏற்படுது. அந்த கொடுமை நடந்த அந்த பெண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்? காலத் ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. யா அல்லாஹ், எனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் பெரிதாக தெரியவில்லை, இது என்ன கொடுமை ரப்பே, எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், இந்தக்க பைத்தன் ஃபில் ஜன்னா, உனக்கு பக்கத்துல சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை வேண்டும், அது மட்டும் எனக்கு கொடு ரப்பே போதும் என்று துவா செய்தார். அதுக்கு பின்னால் துவா செஞ்சாங்க, வனஜினி மின் ஃபிரௌன அமலிஹி. யா அல்லாஹ், இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. வனஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், குர்ஆனுடைய வசனம். யா அல்லாஹ், இந்த அநியாயக்காரரிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா? அந்த உயிர் ரூஹு பிரியறதற்கு முன்னாலேயே ஃபிரௌன் ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து ஆசியா அம்மையாருடைய தலையில போடுறதுக்கு ரெடியா இருக்கிறான். ஏன்னா அவருக்கு ஈமான் கொண்டவர்களை கொலை செய்வதுதான் ருசி.
மோசமான ஒரு மனிதன். இன்னைக்கும் அந்த மியூசியத்துல ஃபிரௌனுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பணம் கொடுத்து பார்க்கணும் தெரியுமா? மியூசியத்துக்கு உள்ள போக 10,000 பவுண்டு. ஃபிரௌனை பார்க்கறதுக்கு ஒரு $10,000 கொடுக்கணும். ஃபிரௌன் வாழும் போதும் கொடுமைதான், இப்ப அவனை பார்க்கும் போது கொடுமையான பணம். அந்த அளவிற்கு ஒரு கொடூரமானவன். இன்னைக்கு அவனை போய் பார்க்கணும்னா கூட $10,000 நம்ம பணம் கட்டணும். கண்ணியமானவர்களே, கல்லை கொண்டு வந்து போட நிற்கிறான். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆசியா அம்மாயுடைய கண்ணிலே அல்லாஹுக்கு பக்கத்திலே சொர்க்கத்தினுடைய வீட்டை அல்லாஹ் காண்பித்தான். அப்படியே கண்ணை பார்க்கிறான், பார்த்து சிரித்துக் கொண்டே இருந்தார்கள். ரூஹை அல்லாஹ் எடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், ஈமானோடு மரணித்தார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? லரபல்லாஹு மஸலுல் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். ஃபிரௌனுடைய மனைவிதான் உங்களுக்கு பெரிய உதாரணம். இன்னைக்கு யார் யாரையோ உதாரணம் எடுத்துக்கிறோம். ஏதாவது கேட்டா ஏன் குர்ஆன் ஓதல, பிஸியா இருக்கிறோம். ஏன் ரமலான்ல நோன்பு வைக்கல, நேரம் இல்லை, ரொம்ப நேரம் நின்று தொழுக முடியல சொல்றோமா இல்லையா? கண்ணியமானவர்களே, கஷ்டம் என்று சொன்னால் அதுதான் கஷ்டம். இரண்டாவது ஒரு நபரை பற்றி நபி அவங்க சொன்னாங்க, பிலாலே, உங்களை சொர்க்கத்தில் நடப்பதை நான் பார்த்தேன். இந்த அந்தஸ்து எப்படி கிடைச்சிச்சு? மக்காவுடைய வெயில். நீங்க மக்கா வெயில் நடக்க முடியுமா? நானே உம்ராக்கு போயிட்டு ஒரு செருப்பு காலம்னு கொஞ்சம் நடந்து வந்துட்டேன். அப்படியே காலில் வெந்துருச்சு. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். மக்காவுடைய வெயில நடக்கவே முடியாது. வெறும் உடலோடு படுக்க வைத்து அவர்களை கொடுமை செய்யப்பட்டது. சொன்ன வார்த்தையெல்லாம் அஹத், அல்லாஹ் ஒருவன், ஈமான் மட்டும்தான். அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? நபி அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாலே பிலால் நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்தான். கண்ணியமானவர்களே, எந்த சூழலிலும் ஈமானோடு வாழ வேண்டும். இப்ப நமக்கு எல்லா சூழலும் இருக்குது, ஆனால் ஈமானை இழந்து வாழக்கூடிய ஒரு நன்றி கெட்ட சமுதாயமாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, இந்த நிலைகள் மாற வேண்டும். நமக்கு வரக்கூடிய ரமலான் ஒரு அருட்பெரும் பாக்கியம். கைவலி கால்வலி, அடுத்த வருஷம் இருப்போமா இல்ல வரக்கூடிய ரமலானை அடைவோமானே தெரியலையே. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஆனா ரமலான் அடைஞ்சிருவோமா? நம்பிக்கை சொல்ல முடியுமா? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் ரமலானை அடைவோம். அடைஞ்சா என்ன செய்யணும்? இந்த சம்சா, வடை, கஞ்சி, இதனுடைய மஷூராலாம் ரொம்ப பெருசா இருக்கும் ரமலானுக்கு முன்னால். அது என்ன செய்யலாம், இது என்ன செய்யலாம், எப்படி அமல் செய்வது? இந்த வருஷம் ரமலான் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஃபிரௌனுடைய மனைவி அந்த கோட்டைக்குள் இருந்து அமல் செய்தார்களே, அல்லாஹ் அவர்களை உதாரணமா நமக்கு சொல்றானே. அப்ப சூழல் என்பது நமக்கு தோதுவாக இருக்கிறது, ஆனால் அமல் செய்வதிலும் ஈமானிலும் இந்த மக்கள் பலவீனமாக இருக்கிறார்கள்.
கண்ணியமானவர்களே, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர்ல அடக்கம் பண்றாங்க. நல்ல கவனிங்க, முக்கியமான ஒரு செய்தி. கபூர்ல அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, அம்மா ஹதீஜா, சொர்க்கத்திலே போய் என்னுடைய மனைவிமார்களுக்கு சலாம் சொல்லுங்கள். எங்கேயாவது லாஜிக்கா இருக்குதா? நபியுடைய முதல் மனைவி யார்? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா. அவங்களே இப்பதான் வஃபாத் ஆறாங்க. சொர்க்கத்திலே என் மனைவிமார்களுக்கு போய் சலாம் சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப இவங்களுக்கு முன்னால மனைவி இருந்திருக்கணுமா இல்லையா? அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முதல் மனைவி ஹதீஜா தானே, நீங்க போய் என்னுடைய மனைவிமார்களுக்கு சலாம் சொல்லுங்கன்னு சொல்றீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே திருமணம் முடித்து வைப்பான். அந்த பெண் யார் என்று தெரியுமா? இரண்டு பெண்கள், ஒன்று ஆசியா அம்மையார் ஃபிரௌனுடைய மனைவி, இரண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த இரண்டு பெண்ணும் தியாகம் செய்தவர்கள். ஃபிரௌனுடைய கூட்டத்திலே இருந்து ஈமானை வலுப்படுத்தி சூழலே இல்லாத அந்த இடத்திலே அல்லாஹுவை வணங்கியதன் காரணமாக, ஈமானோடு வஃபாத்தானதின் காரணமாக அல்லாஹ் கொடுத்த கூலி, குர்ஆனிலே ஒரு வசனம், அந்த பெண்ணினுடைய சிறப்பு, இவர்களை போன்றுதான் வாழ வேண்டும் என்று ஒரு உயர்ந்த தரஜாவை மட்டும் கொடுக்காமல் ஈருலகத்தினுடைய தலைவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாகுவதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுத்தான் என்று சொன்னால் அது ஈமானுடைய உச்சம். கண்ணியமானவர்களே, அதனால்தான் நாம சொல்றோம், எந்த நிலையிலும் ஈமானை விட்டுவிட வேண்டாம், எந்த நிலையிலும் ஈமானிலே பலகீனம் ஏற்பட்டு விட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் ஒரு நியத் வைக்க வேண்டும். வரக்கூடிய ரமலான் துவா செஞ்சுக்கிட்டே இருந்தோமா இல்லை? அல்லாஹும்ம பாரிக் லனா, இந்த ஷஅபான் ரஜபிலே பரக்கத் செய்து யா அல்லாஹ் ரமலான் எங்களுக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று நாம் துவா செய்தோம். அந்த ரமலானிலே எப்படியெல்லாம் நேரம் ஒதுக்கி அமல் செய்ய வேண்டும் என்ற அந்த திட்டமிடுதலை இப்போதிலிருந்தே நாம் செய்துவிட வேண்டும், ஆரம்பித்து விட வேண்டும். எப்ப குர்ஆன் ஓதணும், எப்ப அமல் செய்யணும். இப்போ அந்த ரமலானுக்கு முன்னால ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு குழப்பம் ஆரம்பிச்சிடும். அந்த தராவி எத்தனை காயத்தா, 20ஆ, 16ஆ, 34ஆ, பெரிய குழப்பம். பேசுறதுனா யாருங்க? எந்த பக்துமே தொழுவாதவங்க, பள்ளி பக்கமே வராதவங்க. இந்த ஊடகத்திலும் வெளியிலும் பிரச்சனைகள், குழப்பங்கள். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இதற்கெல்லாம் பதில் சொல்லி தர்க்கம் செய்யக்கூடிய மாதம் ரமலான் அல்ல. ரமலான்ங்கிறது ஒவ்வொரு நேரமும் புனிதமானது. இரவு ஃபுல்லா தொழுங்க, இரவு ஃபுல்லா தராவி தொழுங்க, பகல் ஃபுல்லா நோன்பு வைங்க. நபி அவங்க அரை மணி நேரம் தான் தொழுகணும் சொல்லல, ஒரு மணி நேரம் தான் தொழுகணும் சொல்லல. ரமலானுக்கு பள்ளிக்கு போனா வீட்டுக்கே வரமாட்டாங்களாம்.
இன்னைக்கு நம்ம அப்படியா? நோன்பு திறந்துட்டு வீட்டுக்கு போறோம், ஒரு அரை மணி நேரம் தொழுகிறோம், அப்புறம் கொஞ்சம் கேப் விடுறோம், அப்புறம் நல்லா சாப்பிடுறோம், நம்முடைய அமலே வேறு. இப்படிப்பட்ட நிலையிலே இந்த குழப்பங்களுக்கு மத்தியிலே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் அது நன்மைக்குரிய மாதம், நன்மைகளை பன்மடங்கு தரக்கூடிய மாதம். அதனால் அந்த மாதத்திலாவது நம்முடைய ஈமானை வலுவடைய செய்து அமல்களை அதிகமாக்கி கொண்டு ஒரு ஆசியா அம்மையாருடைய ஈமானை போன்றும் ஒரு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஈமானை போன்றும் நம்முடைய ஈமானை வரக்கூடிய ரமலானிலே பெருகச் செய்து அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.